ஒருவருக்கு இன்ன காரியத்தை செய்து தருகிறேன் என்று உளமாற உறுதி அளிப்பதே சத்தியம். Ayyappan பாடல் ஒன்றில் சத்தியமான பொன்னு பதினெட்டாம் படி சாஸ்தா என்ற ஒரு வரி வரும். சத்தியத்தின் சொரூபமாக விளங்குபவர் சாஸ்தா. பதினெட்டாம் படியில் கால் வைக்கும்போது இனி இந்த வாழ்க்கை நிலையானது என்ற எண்ணத்தை கைவிடுவேன், வாழ்க்கை நிலையென நினைத்து ஆணவத்துடன் நடந்து கொள்ள மாட்டேன் என்ற சத்திய வரிகளை மனதில் நினைக்க வேண்டும். அதை வாழ்வின் இறுதி வரை கடைபிடிக்க வேண்டும். சத்தியம் செய்யும்போது உள்ளங்கையில் அடித்து சத்தியம் செய்வது வழக்கம். உள்ளங்கையில் லட்சுமி வசிக்கிறாள். இதனால்தான் காலையில் எழுந்ததும் உள்ளங்கையை பார்க்கும் பழக்கம் சிலரிடம் உள்ளது. சத்தியம் தவறினால் லட்சுமி கடாட்சம் போய் ஏழ்மை நிலைக்கு ஆளாகும் நிலை ஏற்படும். சபரிமலை Ayyappan தன் உள்ளங்கையை அபயஹஸ்தமாக நம்மிடம் காட்டுகிறார். பதினெட்டாம் படியில் சத்தியம் செய்து ஏறி உள்ளங்கையை தரிசிக்கிறோம். நீ என் உள்ளங்கை சாட்சியாக சத்தியம் செய்துள்ளாய், அதன்படி நடந்து கொள் என்று Ayyappan நமக்கு அறிவுறுத்துவதாக ஐதீகம்.